அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற கைதட்டுங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகள் அனுமதியோடு பாதுகாப்பு வழங்குவதற்காக வருகை புரிந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கொஞ்சம் விரைப்படுத்துக்கிறேன். டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர் உள்ள வாங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதை நேற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அஞ்சூர் நாடு ஏனாதி அண்ணன் விஸ்வா, வழக்கறிஞர் அண்ணன் விஸ்வா அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். வழக்கறிஞர் ஏனாதி விஸ்வா அண்ணன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு. டைம்
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை மரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டத்தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின்தொடர, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா, காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் லேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசை கயிறையும் மிஞ்சும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்ட மதகுபட்டி அரசு மகன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்துல வந்துங்க. ஒரு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு. தகுந்த நேரத்திற்கு உள்ள வரண்டா, யாரும் முன்னாடி வராங்களோ வெற்றி அறிவிக்கப்படும். கொஞ்சம் சீக்கிரம் ஆயத்தப்படுத்தி வாங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டடா.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, துருவோ நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக, தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிமலையின் தீ பிளம்பா இடி முழக்கம் செய்து சீறி பாய்ந்து வரும் அக்கினி குழம்பா எல்லாவற்றையும் எதிர்கொள்ள தயார்தான். எங்களின் ஒரே நோக்கம் தமிழனின் வீரம் விதைக்கப்பட வேண்டும், இந்த களத்திலே வீரத்தை பொறிக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா பட்டமங்கலம் நாடு வெளியாறி வட்ட தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு ஐந்து நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தன் எஜமானின் புகழை நிலைநாட்டிட வெறிகொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையானை மரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார்.
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிபட்டி தலை கிராமம்
முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். நாங்கள் வரைந்த மன்னருக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது, வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப.
அன்பு கலந்த பார்வையாளர்களுக்கு முக்கியமான வேண்டுகோள், அன்னதானம் ரெடி ஆயிருச்சு, சாப்பாடு ரெடி ஆயிருச்சு, சாப்பிடுறவங்க சாப்பிட்டுக்கலாம். காலை முதல் மாலை வரை மிக சிறப்பான முறையிலே ஊர் பொதுமக்களின் சார்பாக, இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக தானத்தில் சிறந்த தானம் கண்தானம், அதைவிட சிறந்த தானம் ரத்த தானம், அதைவிட சிறந்த தானம் அன்னதானம் என்பதை சிறப்பிக்கும் வகையிலே மூவலூர் மண்ணிலே பிரம்மாண்டமான முறையிலே மாபெரும் அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள்
அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, அப்ப அந்த ரோட்டு மேல அடிக்கிற டூ வீலர் எல்லாம் கீழே இறங்கிருங்க. அப்ப வர்ற வண்டிக்கு இடைஞ்சல் இல்லாம கீழே இறங்கி நிப்பாட்டிருங்க. அப்ப பார்வையாளர்கள்
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கிரவுண்டுக்கு ஸ்டேஜுக்கு பின்னாடி நிறைய இடம் கிடக்கு, இந்த பக்கம் கொண்டு வந்திருக்க. ரோட்டு மேல யார் வண்டியை நிப்பாட்டாதீங்க. இப்ப அப்பப்ப ஆம்புலன்ஸ் போகணும் வரணும், இடைஞ்சல் இல்லாம நிப்பாட்டிருங்க.
நேரங்கள் நெருங்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட தளச்சி அம்மன்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் மதகுபட்டி அரசு மகன் குழு வீரர்கள்.
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வாளையும் பிடிப்போம், கத்தி உரையிலிருந்து வரும் வாளையும் கையில் பிடிப்போம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட பட்டமங்கலம் நாடு பட்ட தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது பாரு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது பாரு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இதுவரை பதிவு செய்யாத மாட்டுப்பிடி வீரர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களோட வருகை வந்து பதிவு பண்ணுங்க. தங்களுக்கு பதிவு பண்றது கடைசி பத்து நிமிடம் தான். இதுக்கப்புறம்
சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருவை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு விதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா,
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு மட்டும் கிடையாது, அனைத்து சுற்று மாடுகளுக்கு மண்ணின் மைந்தன் கபில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்ப்போம் என்ற ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தன்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கல நாடு வெளியாரிசி வட்ட தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரன் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிற்றை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனின் வீரமும் தமிழனின் ஈரமும் தமிழனின் மானமும் தமிழனின் ரோசமும் தமிழனின் வரலாறும் தமிழனின் பண்பாடும் எல்லாவற்றிற்கும் மேலான நம் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் திரு கணேசன் அம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் திரு கணேசன் அம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் திரு கபில் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கரு நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ரொம்ப அமைதியா இருக்க நல்ல ஜோர சீட்டியர்கள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்ல ஜோர சீட்டியர்கள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் மிக மிக கவனம். வீரர்கள் ஆக்ரோஷம் தேவையில்லை, கவனமா ஆடிக்கங்க தம்பி, சேஃப்டி ஆடிக்கங்க. கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்க பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதகுபட்டி அரசு மகன்கள் வீரர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்திருக்க. ஒரு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா. வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலு நாச்சியார் புகழ் ஓங்கிடா. அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வரைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல.
வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரம் டி கமலஹாசன் டி கமலஹாசன் பாரதிய ஜனதா பிஜேபியினுடைய எக்ஸ் ஒன்றிய செயலாளர்,
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
பிஜேபி எக்ஸ் ஒன்றிய செயலாளர் நகரம் டி கமலஹாசன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தோடைய சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தான் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கணேசன் அம்பலம் மூவலூர் சார்பாக இருநூத்தி ஒன்று, மண்ணின் மைந்தர் திரு கபில் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
நல்லா ஜோரா கைதட்டலாம். அமைதியா உட்கார்ந்திருக்கீங்க. உங்கள் பகுதியில உங்கள் கண்ணுக்கு விருந்தாக வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் அமைதியா இருக்கீங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கணேசன் அம்பலம் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, திரு கபில் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, திரு கமலஹாசன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் நகரம் கமலஹாசன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நல்ல ஜோரா சீட்டிலே கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்திய உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நல்ல ஜோரா சீட்டி அடிக்க கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
ஒரு ஆளு கை தட்டல, சீட்டி அடிக்கல, கை தட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை. வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.